ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூபா 1600 ரூபாய்க்கு நான் வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏடு பார்த்து உடனே ஃபோனை பண்ணி நம்ம விசாரிக்கும் போது தான் பல விஷயங்கள் தெரிய வருது. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா பல லட்சக்கணக்கான பணத்தை நீங்கள் இழக்காமல் இருக்கணும், எக்ஸ்ட்ரா இழக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்க. முதல்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது எவ்வளவு? சாதாரணமாக 2 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், ஒரு போர்ட்டிக்கோ, ஒரு டைனிங் வச்சு ஒரு வீடு கட்டினா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரும்? அந்த ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய வீட்டுக்கு எவ்வளவு செலவாகும்? நம்ம வந்து தெரியாத ஒரு construction ல போய் இந்த மாதிரி மாட்டிட்டோம் அப்படின்னா அவங்க எப்படி எக்ஸ்ட்ரா பில்லை போட்டு தீட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முக்கியமாக இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. ஏன்னா வீடு இன்னைக்கு இல்லைனாலும் நீங்கள் என்னைக்கு இருந்தாலும் கட்ட தான் போகிறீங்க. அதனால இது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே கூட நடந்தது. இன்ஸ்டாகிராமில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு வீடியோ வருது. ஸ்கொயர் ஃபீட் 1499 ரூபாய்க்கு நாங்கள் வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கே ஆச்சரியம். ஏன்னா நான் ஒரு 17 வருஷமாக இதே ஃபீல்டில் தான் இருக்கிறேன். அது எப்படி ஸ்கொயர் ஃபீட் 1499 ரூபாய்க்கு பண்ண முடியும்? நீங்கள் கேட்கலாம், அப்போ எவ்வளோக்கு தாண்டா பண்ண முடியும் அப்படின்னு. அப்ராக்சிமேட்டாக 2000 ரூபாய்க்கு பண்ணலாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. நல்லா 16 mm ராடு போஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்து, அதாவது காங்கிரீட் பில்லர் கொடுத்து நல்லபடியாக பண்ணாலே ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்க்கு நம்ம பண்ண முடியும். தண்ணி தொட்டியும் செப்டிக் டேங்கு தனியாக, அது வந்து லிட்டருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம பேசி விட்டுறலாம். அப்போ இவங்க 1499 ரூபாய் என்னடா எப்படிடா கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு சர்க்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபா அப்ராக்சிமேட் ரேட்டுக்கு தான் பேசி செய்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய மோசமான ரேட்டெல்லாம் கிடையாது, நியாயமான ரேட்டு தான். அப்படி அதை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுவே வந்து வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் லாபம் கிடையாது. ஆள் கூலி, மெட்டீரியல்ஸ் எடுக்கிறது, ஒரு பெட்ரோல் சார்ஜ், ஒரு டீ செலவு எல்லாம் பண்ணி பார்க்கும்போது பெரிய லாபமெல்லாம் இல்லை, ஒரு தொழில் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லும்போது இவங்க எப்போ இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி விசாரிக்க ஆரம்பித்தோம். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வீடு கட்டணும், ஏரியா சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட ஏரியா சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களோட பிளான் எல்லாம் அனுப்பி வச்சாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்க. அந்த பிளானையும் நான் படிச்சு காட்டுறேன். ஒரு 4 விதமான பிளான் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அடேங்கப்பா, இப்படிதான் ஆளுகளை வந்து உள்ள இழுக்கிறதா அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த வீடியோவை உங்களை முழுசா பாருங்க பாருங்கன்னு சொல்றேன்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய வீடு, அதுக்குள்ளேயே நம்ம டபுள் பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு போர்ட்டிக்கே வைக்கலாம். ஒரு டைனிங் கூட ஒரு சிம்பிளா வைக்க முடியும், ஒரு டைனிங் ஹால் இல்ல ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் அப்படி. இப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற வீட்டுக்கு எவ்வளவு செலவாகும், 1000 ஸ்கொயர் ஃபீட்னா என்ன, முதல்ல ஒரு சதுரடினா என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோவோட எண்டில் சொல்ல போறேன். அதனால நீங்க அதை பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற வீட்டுக்கு நியாயமா எவ்வளவு செலவாகும் அப்படின்றதையும், இந்த மாதிரி இன்ஸ்டால அதுல இதுல எல்லாம் ஏட் கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, எல்லாரையும் நான் தப்பு சொல்ல, அது ஏட் கொடுக்கறதெல்லாம் நல்ல construction இருக்கத்தான் செய்யுது. ஆனா தொழிலே தெரியாம புதுசா இப்படிதான் வேலை செய்யறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சவங்களை வச்சு செஞ்சிடலாம், அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு ஒரு லாபத்தை அதுல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்யறவங்க எல்லாம் இப்ப யாரு கொடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த டுபாக்கூரான ஆளுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். 1000 ஸ்கொயர் ஃபீட்னா என்ன அப்படின்றதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டணும், அதுக்கு வந்து உங்களோட அந்த இது காஸ்ட்லாம் எவ்வளவு ஆகும் அப்படின்ற அந்த கொட்டேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் எல்லாம் கேட்கவே இல்லை. சொல்ல போனேன் எவ்வளவு ஆகும்னு கேட்டதுதான் உடனே அவங்க கொட்டேஷன் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு 4 விதமான சமாச்சாரத்தை அனுப்பியிருந்தாங்க. அதுல பாருங்க, அந்த construction பேரெல்லாம் கூட நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிளானு பேர் ஒவ்வொன்றும் சொன்னாங்க பாருங்கள், பயங்கரமாக இருந்துச்சு. பேசிக் பிளான், இந்த பேசிக் பிளான் தான் அவங்க சொன்ன அந்த 1499 ரூபா. இதுக்குள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன போட்டு கட்டுறாங்க அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துருவோம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த சைட் விசிட்டு, அப்புறம் பூமி பூஜை, அந்த பிளான் அது இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் பிளான் கொடுத்துருவோம், மேப் கொடுத்துருவோம், அதெல்லாம் விட்டுறலாம். நம்ம அதெல்லாம் பேசினா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அவங்க அந்த 1500 ரூபா அப்ராக்சிமேட்டுக்கு என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது காலம் அந்த போஸ்ட் போகும், பெல்ட் வரும், லிண்டன் வரும், அது மாதிரி அதான் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது பில்டிங்கோட பேர். இப்போ அந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்றத வந்து அவங்க போஸ்ட்டு வந்து அந்த காங்கிரீட் பில்லர் வருது பார்த்தீங்களா குழிக்குள் இருந்து, அதுவே பேஸ் மட்டம் இருக்குது பார்த்தீங்களா, பேஸ் லெவல், அந்த பேஸ் லெவல் வரைக்கும் கூட வராது. பிளித் பீம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கீழே ஒரு பீம் வரும், பெல்ட் பீம்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து அனுபவம் தான், நான் வந்து இன்ஜினியர்லாம் கிடையாது, அனுபவம். நாங்கள் வந்து பெல்ட் பீம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவோம். அந்த ஃபர்ஸ்ட் பீம், அந்த பீம் லெவலோட இவங்க வந்து அந்த போஸ்ட்டை கட் பண்ணிடுறாங்க, அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற கல்லை பாருங்களேன், சாலிட் பிளாக், அந்த ஹாலோ பிளாக்கு, அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளையாஸ் பிரிக்ஸ். அப்போவே நான் யோசிச்சேன், எப்பட்றா 1500 ரூபா இந்த 1499 ரூபாய்க்கு செங்கல்ல கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பாருங்க, இதுலேயே தெரிஞ்சிருச்சுன்னா ஹாலோ பிளாக்ல கட்டுறாங்க. சரி, அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, இதில் பேர் சொல்லக்கூடிய சிமெண்ட் அப்படின்னு சொல்லி, அதாவது ஈஸியாக தெரிகிற மாதிரி சிமெண்ட் பேர்லாம் ஒன்றும் இதில் இல்லை. ஏதோ வலிமை சிமெண்ட் அப்படின்றது வேணா கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. வேற இவங்க போட்டிருக்கிற சிமெண்ட் எல்லாம் எனக்கு சரியாக பேர் தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சிமெண்ட்டை போட்டிருக்காங்க, லிஸ்ட்லேயே இல்லாத சிமெண்ட் அப்படின்ற மாதிரி. அப்புறம் கம்பி, அந்த பேஸ் லெவலில் அந்த பெல்ட் பீம் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் கம்பியோட வேலையை, அதுக்கு மேலே கம்பி யூஸ் பண்ண மாட்டாங்க போல் இருக்கு. அதுவே என்னமோ பேர்லாம் போட்டிருக்காங்க, அதுவும் வந்து நல்லா தரம் வாய்ந்த கம்பிகள் மாதிரி தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வருதுங்க. பேஸ் மட்டம் வந்து ஒரு 2.5 அடி தான் அவங்க கட்டுறதாமா. அதுக்கு மேலே நம்ம கேட்கும்போது அந்த 1500 அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அது கூட ப்ளஸ் 100 அப்படின்னாங்க. நல்லா கேட்டுங்க, 1500 ரூபாய்க்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் 100ன்னாங்க. இதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கிச்சன்லேயோ அல்லது பெட்ரூம்லேயோ லேப்ட் போடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து எப்பவுமே எல் டைப் லேப்ட் போடுவோம், ரெண்டு செவுத்துல வர மாதிரி. இவங்க வந்து சொல்லிட்டாங்க அதாவது ஒரே சைடு ஒரு செவரில் மட்டும்தான் லேப்ட் வரும் அப்படின்ட்டு. இதில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, ரொம்ப முக்கியமாக அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் நாங்கள் கட்டி கொடுத்துருவோம், அதுக்கு மேலே நீங்கள் கட்ட முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. எப்படிங்க கட்ட முடியும்? மேலே அவங்க கட்டுறது ஹாலோ பிளாக்கு, ஹாலோ பிளாக்ல காங்கிரீட் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. ஹாலோ பிளாக்ல ஆரஞ்சு கல்ல தான் கட்டுவாங்களாமா. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆரஞ்சு ஹாலோ பிளாக்ல கட்டும்போது, அந்த கல்லை கட்டும்போது அதில் எப்படி மேலே மறுபடியும் கட்ட முடியும்? அதனால அவங்களே சொல்லிடுறாங்க, நீங்கள் மேலெல்லாம் கட்டுறதை பற்றி யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம அந்த பிளானுக்கு போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். அப்போ 1500 ரூபா அப்படின்னு நம்ம அதை சொன்னாங்க பார்த்தீங்களா, 1499 அப்படின்னு, அந்த பிளானுக்கு கண்டிப்பாக நம்ம ஓகே சொல்ல மாட்டோம். சரி வேற பிளான் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னோம்னா வேற பிளான் அனுப்புறாங்க. இப்போ அதுக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே அது இன்னொன்று சொல்ல மறந்துட்டுங்க, செப்டிக் டேங்க்கு வாட்டர் டேங்க் தண்ணி தொட்டிக்கு செப்டிக் டேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு கிட்டத்தட்ட 19 ரூபாயிலிருந்து 21 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க, செம்மையான ரேட். அதாவது ரேட் ஓவர் ரேட் அப்படின்ற. உங்களுக்கு கடைசியில் அந்த வித்தியாசத்தை சொல்கிறேன், நாங்கள் செய்கிறதையும் அவங்க போட்டிருக்கிறதையும். அதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே போக வேண்டாம். அதே மாதிரி அவங்க வாங்குற அமௌண்ட்டு பாருங்க, அக்ரிமெண்ட் போடும்போதே 25% அமௌண்ட்டை வாங்கிக்கிறாங்க. கூடவே செப்டிக் டேங்க் உண்டான அந்த பணத்தையும் வாட்டர் டேங்க் உண்டான பணத்தையும் அவங்க கையில் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வேலையவே ஆரம்பிக்கிறாங்க. சரி, கடைசியில் ஏதாவது பேலன்ஸ் வச்சுருப்பாங்களா நம்ம புண்ணியோஜனை முடிஞ்சு கொடுக்குற மாதிரியான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பிஃபோர் பெயிண்டிங் முன்னாடி வெறும் ஒரு 10% என்னமோ தான் நிறுத்தியிருக்காங்க. 10 கூட இல்லை, அதை கரெக்டாக நம்ம சொல்ல வேண்டாம், அதை விட கம்மியாக தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அதையும் வாங்கிக்கிறாங்க. உங்ககிட்ட கீ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட கொடுக்குற மாதிரி இருக்காது, எல்லா காசையும் வாங்கிக்கிறாங்க. நான் எதுக்காக இதை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஓவராக ரேட்டு போடுறாங்க. வாட்டர் டேங்கு செப்டி டேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 20 ரூபா அப்ராக்சிமேட்டாக போடுறாங்க. பயங்கரமான ரேட்டு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 10,000 லிட்டர் தண்ணி தொட்டி பிடிக்கிற மாதிரி கட்டோம்னா இவங்க சொல்கிற கணக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா வந்துடும் ஒரு தண்ணி தொட்டிக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளவு காசு போட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் அவங்க போட்டெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா காசையும் வாங்கிடுறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க. சரிங்க, நம்ம வந்து இந்த ரெண்டாவது மாடி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த பிளானுக்கு நம்ம போகல. அடுத்த பிளான் நீங்கள் இதை பாருங்க. அடுத்த பிளான் வீடியோ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசினாலும் முடியாது போல் இருக்கு. ஏன்னா அவ்வளோ பிளான் அனுப்பியிருக்கிறாங்க. அதனால அவங்க அனுப்பினதுல ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு பிளானுக்கு போயிருக்கிறேன். இப்போதான் இதோட நம்ம முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டு, நாங்கள் செய்யறதுக்கும் அவங்க செய்யறதுக்கு உண்டான வித்தியாசத்தை பார்த்துருவோம். இப்போ இந்த பிளான் வந்து அப்ராக்சிமேட் பிளான், அதாவது நாங்கள் செய்யற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து வித்தவுட்டு செப்டி டேங்கு, அந்த வாட்டர் டேங்க்கு, அதாவது கீழ்நிலை தொட்டி, அது வாட்டர் சம்ப் அப்படின்னு சொல்லுவோம், அது சோக் பீட்டு, இந்த கூல் ரூஃப் டைல்ஸு, இதெல்லாம் நிறைய வித்தவுட்டுன்னு ஊறப்பட்ட சமாச்சாரம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2300 ரூபா. அப்போது இந்த 2300 ரூபாய்க்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. எப்படி 1499 ரூபாய்க்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அப்படி இப்படின்னு சுற்றி கொண்டு வந்து 2300 ரூபாய்க்கு நிறுத்திடுறாங்க. இது போக தான் வாட்டர் டேங்க் செப்டி டேங்கெல்லாம் லிட்டருக்கு 20 ரூபா கொடுத்து இவங்க கிட்ட செய்யணும். யோசிச்சு பாருங்க எவ்வளோ காசு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகுதுன்னு அதை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதில் இவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான், அதாவது காலம் போஸ்ட் போடுறாங்க, பெல்ட்டு போட்டுடுறாங்க, லிண்டன் காங்கிரீட் வந்துடுது. அதாவது காலம் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, காலம் போஸ்ட்டு எல்லா கார்னர் செவரு அங்கங்கே செவருக்கெல்லாம் வந்துடும். அதான் ஃப்ரேம் மாதிரி எப்படி வருது, அதை ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறது. எல்லா பெல்ட் எல்லாம் வந்து கோர்த்து பிடிச்சிக்கும். இது மாதிரி தான் நாங்கள் பொதுவாகவே நாங்கள் பண்ணுறது, இதுதான் பேசிக்காக பண்ணுறதே. இப்போ நம்ம 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நடைமுறை செலவுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் எப்படி பார்த்தாலும் தண்ணீர் தொட்டி வந்து ஒரு 8000 லிட்டராச்சும் கட்டணும். 8000 லிட்டர் கட்டும்போது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு 10 ரூபா அது மாதிரி நம்ம கணக்கு போட்டோம்னாலும் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு செய்யறதுக்கு 80,000 ரூபா வருங்க. தொட்டி கட்டி பூசி மேலே காங்கிரீட் போடணும், குழி எடுக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு 80,000 ரூபா தண்ணி தொட்டிக்கு வருது. செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி ஒரு 8000 லிட்டர் கம்மி இல்லாமல் கட்டினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போகலாமே அதை விட செப்டிக் டேங்க்லாம் அதுக்கு கீழே வரக்கூடாது. ஏன்னா கொள்ளளவு வேணும் இல்லையா, அதனால அதுவும் லிட்டருக்கு 10 ரூபான்னு போட்டிங்கனாலும் 80,000 ரூபா, ரெண்டும் சேர்ந்து 1,60,000 ரூபா வருது. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லாபம் இல்லாமல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா 1900 ரூபாய்க்கு செய்யலாம். அதுக்கு கம்மியெல்லாம் நினச்சும் கூட பார்க்க முடியாது. ஏன்னா அது மாதிரி அப்புறம் ஏமாற்றிட்டு தெரிய வேண்டியதுதான். இப்படி பண்ணித்தரேன் அப்படி பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் அது இதுலேயும் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இது வந்து 1900 அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நடைமுறையாக செய்ய முடியும், தாராளமாக செய்ய முடியும் அப்படிங்கிற ரேட்டு. 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1900 போட்டால் 19 லட்சம் ரூபா வருது. அது கூட தண்ணி தொட்டிக்கு செப்டிக் டேங்க்கு 80,000 80,000 1,60,000 சேர்த்தனோம்னா 20,60,000 ரூபாயில் ஒரு வீடு ரெடி ஆகுது. 2 பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம். இது கிழக்கு பார்த்த சைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஜலமூலை வாட்டர் டேங்க் வந்துடுது 8000 லிட்டரில். அக்னி மூலை, அக்னி மூலையில் செப்டிக் டேங்க் வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கிச்சன் அக்னி மூலையில் வந்துடும். இது வெளியில் மாடிப்படி அப்படியே அந்த செப்டிக் டேங்க் மேலேயே வந்து ரெண்டாவது மாடிக்கு போகிற மாதிரி. அதுக்கு அடியில் ஒரு பாத்ரூம் கூட கொடுத்துடலாம். இது ஹால், இந்த ஜலமூலையில் டோர் வச்சு அப்படியே உள்ளே வர மாதிரி. இதுக்கு இங்கே ஒரு பெட்ரூம்க்கு இங்கே டோர் வந்துடும், இந்த பெட்ரூம்க்கு இங்கே டோர் வந்துடும். இது அட்டாச் பாத்ரூம், இப்படி போய்க்கலாம். இது மாதிரி இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு 50 அடி நீளம்னு ஒரு 20 அடி அகலம் வச்சு, இது வந்து அப்ராக்சிமேட் தான், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காக. இந்த நீள அகலத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற இந்த மாதிரியான வீட்டுக்கு இது போர்ட்டிக்கோ. இந்த வாட்டர் டேங்க் இருக்கிற இடம் அப்படியே போர்ட்டிக்கோ, கார் பார்க்கிங் மாதிரி. இதுக்கு 20,60,000 ரூபாயில் இந்த வீடு வேலை டோட்டலாக முடிச்சிடலாம். இதுவே சில விளம்பரங்கள், எந்த மாதிரி விளம்பரங்கள், 1499 ரூபாய்க்கு செஞ்சு தரேன்னு சொல்லி உள்ளே வர சொல்லி அது ரெண்டாவது மாடியே கட்ட முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம இந்த மாதிரியான ஒரு 2300 ரூபா ரேட்டுக்கு தான் நம்மளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. 2000லேருந்து 2600 வரைக்கும் கூட போகும். அதில் வாட்டர் டேங்க்கு செப்டிக் டேங்கெல்லாம் 20 ரூபா வரைக்கும் அவங்க போட்டுருவாங்க. அதுக்கு மேலேயும் போடுறது இருக்குது. அந்த 20 ஒட்டி ஒரு 18 19 போடுறது இருக்குது. 20 ரூபான்னு நம்ம போட்டோம்னா கூட இந்த மாதிரி 8000 லிட்டரில் ஒரு தொட்டி கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகுன்னு நினைக்கிறீங்க?
1,60,000 ஆகும். நம்ம 2 தொட்டி கட்டுற காசு இங்கே ஒரு தொட்டிக்கு ஆகும். அப்போ 2 தொட்டிக்கு 3,20,000. அதே மாதிரி 1000 square feet வீட்டுக்கு 2300 ரூபா போட்டு கிட்டத்தட்ட 23 லட்சம் ரூபா பண்ணிடுவாங்க. அப்போ 24,20,000 இந்த வீட்டுக்கு. இதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். 20,60,000 இங்கே இருக்குது, 24,20,000 இங்கே இருக்குது. இதோட நிறுத்த மாட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கிரில்லு, இந்த கூல் ரூஃப் டைல்ஸு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் நஞ்சம் அவங்க அப்படியே அதை எதையும் சொல்லி ஏத்துறதுக்கு பார்ப்பாங்க. அதனால் இந்த மாதிரியான சமாச்சாரங்களில் உள்ளே போய் ஏமாந்துடாதீங்க. எப்போவுமே இந்த காம்பவுண்ட் அப்படிங்கிறது தனி தான். இதுலேயும் காம்பவுண்டு தனி, இதுலேயும் எப்போவுமே காம்பவுண்ட் வந்து ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தள்ளி வரும். வீடு 10 சென்ட்டும் கூட இடம் இருக்கலாம். வீடு வந்து நம்ம 2 சென்டில் கட்டியிருப்போம், 3 சென்டில் கட்டியிருப்போம். அப்போ மிச்சம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் காம்பவுண்டு கட்டணும்னா காம்பவுண்டு முன்ன பின்ன தள்ளி போகும், இல்லை சிறுசாக இருக்கும். அதனால் காம்பவுண்ட் அப்படிங்கிறது தனி தான். இப்போ இதில் நீங்கள் வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க. இது நடைமுறையில் வந்து இப்படி செய்ய முடியும், இது முடியும் அப்படின்ற அமௌண்ட்டு தான் 20,60,000. இந்த 4 லட்ச ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். இதோட நிற்காது, இன்னும் அதிகப்படுத்துவாங்க. அதனால வீடு கட்டுறவங்க தயவு செஞ்சு நல்ல ஆளுகிட்ட கொடுத்து கட்டுங்க. நாங்கள் தான் நல்லா கட்டுறோம்னு சொல்ல வரல. அதே மாதிரி விளம்பரம் கொடுக்குறவங்க எல்லாருமே மோசம்னு சொல்ல வரல. நல்லா பண்ணித்தரவங்களும் இருப்பாங்க. ஆனால் சில ஏமாற்று பேர் வழிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி தொழில் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நல்லா தொழில் செய்ய தெரிஞ்சவங்களை வச்சு வேலையை முடிச்சிருவாங்க. அமௌண்ட்டையும் உங்ககிட்டயே வாங்கிடுவாங்க. அவங்க ஒன்றும் போட்டு பண்ணுறதில்ல, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா காசையும் வாங்கிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடைசியில் வேலை முடிக்காத கேஸுகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் பார்த்து பண்ணிக்கங்க.